God bless you. நம்ம ஒவ்வொரு நாளும் பைபிள் உள்ள சம்பவங்கள் கேட்டு வருகிறோம். அற்புதங்கள் அடையாளங்கள் என்கிறதான தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு வருகிறோம். பைபிள் சம்பவத்தில் சொல்லப்பட்டபடி அற்புதங்கள் அடையாளங்களை மாத்திரம் உங்களிடத்தில் நான் பேச விரும்புகிறேன். இன்றைய நாளின் ஒரு அற்புத அடையாளத்தை கேட்கிற யாவருக்கும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இஸ்ரவேல் என்கிறதான ஒரு தேசம் இந்த பூமியிலே உண்டு, அது இப்பொழுதும் உண்டு. அந்த தேசத்திலே முன்பு நடந்த உண்மை சம்பவத்தை மாத்திரம் இந்த நாளில் எடுத்து உங்களிடத்திலே பைபிள் முறைப்படி வைக்க விரும்புகிறேன். அந்த இஸ்ரவேல் தேசத்திலே அந்த நாட்களிலே பஞ்சம், பயங்கரமான பஞ்சம். குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, மாடு குடிக்க தண்ணி இல்லை, உயிரினங்கள் ரொம்ப செத்து மடிந்து கொண்டிருக்கிற அந்த வேளையிலே ஆகாப் என்கிறதான ராஜா அந்த தேசத்தை ஆண்டு வருகிறான். அந்த ராஜா கிணறுகளை வெட்டலாம், மக்களுக்கு தண்ணீர் பஞ்சம் இல்லாதபடி ஏதோ ஒரு செயலை செய்ய திட்டங்கள் போடலாம். அதை விட்டுட்டு அந்த மனிதன் ஒரு சம்பவத்தை செய்கிறான். அந்த தேசத்திலே அன்றைய நாட்களிலே ரெண்டு தெய்வங்கள் உண்டு. கர்த்தர் என்கிற தெய்வமும் பாகால் என்கிற விக்கிரகத்தின் தெய்வமும் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது அன்றைய நாட்களிலே எலியா என்கிறதான ஒரு தீர்க்கதரிசியும் உண்டு. இந்த பாகாலுக்கும் தீர்க்கதரிசிகள் உண்டு, கர்த்தருக்கும் தீர்க்கதரிசிகள் உண்டு. பாகாலுக்கோ நானூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகளும் யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற நானூறு தீர்க்கதரிசிகளும் தொள்ளாயிரத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகள் உண்டு. எலியா தீர்க்கதரிசி மாத்திரமே, ஒருவன் மாத்திரமே மீந்திருக்கிறார். ஏன்னா மற்ற தீர்க்கதரிசிகள்லாம் கொன்னுட்டாங்க கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லி அவர்களை அந்த ஜனத்தார்கள் கொன்று விட்டார்கள். எலியா மாத்திரமே மீந்திருக்கிறார். இப்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ராஜா எலியாவை கூப்பிட்டு, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நீ தெய்வம் என்று சொல்லி, கர்த்தர் தெய்வம் என்று சொல்லி நீ கலங்க பண்ணுகிறாய் என்று சொல்லி அவன் மேல் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்பொழுது அந்த எலியாவுக்கு கோபம் வருகிறது. அவன் அந்த ராஜாவினிடத்திலே, இப்போதும் நீர் கார்மேல் பர்வதத்தில் இஸ்ரவேல் அனைத்தையும் பாகால் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேரையும் யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேரையும் என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும். நான் கலங்க பண்றேன்னு சொல்றது இல்லை, அப்போ எது தெய்வம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இந்த எலியா என்கிறதான தீர்க்கதரிசி ஒரு சம்பவத்தை பண்ணும்படியாக அந்த ராஜாவினிடத்திலே கேட்கிறார். அப்படியாக அந்த ராஜா என்ன செய்கிறார்? அப்படியாக ஆகாப் இந்த இஸ்ரவேல் புத்திரரை என்னிடத்தில் ஆட்களை அனுப்பி கார்மேல் பர்வதத்தில் அந்த தீர்க்கதரிசினை கூட்டி கூட்டி வரும்படி செய்தான். தீர்க்கதரிசிகளை கூட்டி வந்தாச்சு, இஸ்ரவேல் ஜனங்களையும் கூட்டி வந்தாச்சு. அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, பைபிளில் இடையில இடையில வாசிச்சா தான் அது சம்பவம் உண்மை சம்பவமாக இருக்கு. ஆனால் நானே எதுவும் சுயமாக சொல்லக்கூடாது இல்லைங்களா, அதனால தான். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? அற்புதம் செய்கிற போது கர்த்தர் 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 என்று சொல்லி கர்த்தரை சார்ந்து கொள்வதும், அந்த அற்புதத்தை மறந்த பொழுது இரண்டு நினைவு, இதில் தெய்வமா அது தெய்வமா குந்தி குந்தி நடக்கிறது. அதனால தான் எலியாவுக்கு கோபம் வந்து, எந்த நினைவுகளால், இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறீர்கள். இந்த நாட்கள்லாம் எது தெய்வம் அப்படின்னு சொல்லி ஜனங்கள் அல்லோலப்படுறார்கள், ரொம்ப வேதனைப்படுறாங்க, கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு எல்லாத்தையும் கும்பிட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. நம்ம அந்த சம்பவத்துக்குள்ள வேண்டாம், அதில் நடந்த அந்த சம்பவத்தை கேட்போம். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொல்லி சொல்லி முடிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு? அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகள் மீதி இருக்கிறவன் நான் ஒருவன் மாத்திரமே, பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்று ஐம்பது பேர். இப்பொழுதும் இரண்டு காளைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை நீங்கள் சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகள் மேல் வையுங்கள். நான் மற்ற காளையை அப்படியே செய்வேன். ஆளு ரெண்டு காளை, மாட்டோடைய காலை ரெண்டு காளையை கொண்டு வாங்க. அதை நீங்கள் ஒன்று தெரிஞ்செடுத்துக்கோங்க, அதை நான் ஒரு மா காளையை தெரிஞ்செடுத்துக்கிறேன். அதை வந்து பலிபீடத்தின் மேல் வைப்போம். வானத்திலிருந்து வந்து அக்கினி எந்த காளையை பட்சிக்கிறதோ, நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்கள் தெய்வம் அந்த செயலை செய்தால் அது தெய்வமாகட்டும். எலியா சொல்கிற காரியம், நான் கூப்பிடும்போது வந்து அந்த காளையை பலிபீடத்திலிருந்து பட்சிக்குமானால் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறார். அவர் சொல்கிற வேலையிலே பாருங்க, அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அற்புதத்தை செய்யும் பொழுது கர்த்தர் தெய்வம். உடனே உங்க இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்கிறாங்க? இது நல்ல வார்த்தை, இது நல்ல வார்த்தை. எப்போ அந்த வார்த்தையை அவங்க சொல்லியிருக்காங்க? ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறீங்க, ஒன்றா ஒரு பால் நினைவுல மட்டும் நடங்கன்னு சொல்லையில இது நல்ல வார்த்தைன்னு சொல்லலை. அவங்க சொல்கிறாங்க, இது தெய்வம் அப்படிங்கிற உறுதிப்படுத்தும் போது இது நல்ல வார்த்தை அப்படின்றாங்க. சரி, இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அநேகரானதால் வந்து எலியாவே சொல்றாரு, நீங்க நிறைய பேர் இருக்கீங்க, நான் ஒருவன் மாத்திரமே மீந்திருக்கிறேன். ஏன்னா அது ஒரு சரௌண்டிங் நடந்துகிட்டு இருக்க ஒரு கூட்டத்துக்குள்ளாக ராஜா ஆகாப் இருக்கிறாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறாங்க, நானூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகள் பிளஸ் யேசபேலின் பந்தி என்று தோப்பு விக்கிரகத்திலே பந்திருக்கிற தீர்க்கதரிசிகள் ஒரு நானூறு பேர், அவர்களே தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர். இதுக்கிடையில எலியா ஒரு பேர் மாத்திரம்தான். ராஜா வந்தால் இராணுவங்கள் வரும். ஒரு திரள் கூட்டம், ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் திடலில் நல்ல ஒரு காலி இடத்துல அந்த சம்பவத்தை செய்கிறாங்க. ரவுண்டு கட்டி நிற்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எலியா சொன்னதை கேட்ட உடனே இது நல்ல வார்த்தை, ஏன்னா தெய்வம் எது உண்மை என்பது நிரூபணமாக போகிறது. அதுக்காக முதலாவது அவர்கள் என்ன செய்கிறார்கள் பார்ப்போம். நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்னி அக்னினால் உத்தரவு அருளுகிற தெய்வமே தெய்வம் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லோரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி, நீங்கள் அநேகரானதால் நீங்களே முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை ஆயத்தம் பண்ணி நெருப்பு போடாமல் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றான். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணி, பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மா மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி அவர்கள் கூப்பிட்டார்கள். மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை. அவர்கள் கட்டின பலிபீடத்தின் எதிரே குதித்து ஆடினார்கள். பலிபீடத்தின் மேலே காளையை கொன்று அதை சந்து சந்தா பிளந்து அந்த பலிபீடத்தில் வைத்திருக்காங்க. குதித்து ஆடுறாங்க. ஆடியும் ஒரு சத்தமும் இல்லை. மத்தியான வேளையில் எலியா வர்றாரு. என்னப்பா நடக்குது? நீங்கள் சொன்னீங்க, உங்களுக்கு கொடுத்த டயம் முடிஞ்சிச்சு. நல்லா கவனிங்க. ஒரு நேரத்தை ரெண்டாக பிரித்து காலையிலேருந்து மதியத்து வரைக்கும் பாகாலினுடைய தீர்க்கதரிசிகள் அவருடைய தெய்வத்தை சொல்லி கூப்பிட வேணும். தெய்வம் வரல. அப்போ எலியா உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி எலியா அவர்களிடத்துல சொல்லிட்டு அவங்க இன்னும் சத்தமாக உரத்த சத்தத்தோடு கத்துறாங்க, கூப்பாடு ஓடுறாங்க, கத்தி ஈட்டியில கீறிக்கிறாங்க, ரத்தம் சொட்ட சொட்ட ஆடி குதித்து அந்த இடத்தையே தகனம் பண்ணிட்டாங்க. அப்படியாக சம்பவம் நடந்தேறுகிறது. அடுத்து அடுத்து யாருடைய வேலை? எலியாவினுடைய வேலை வருகிறது. இப்போ எலியாவுக்கு இந்த சம்பவம் நடக்கலை, ஏன்னா அவங்க இந்த சம்பவம் நடக்கலை. இப்போ எலியாவுக்கும் இந்த சம்பவம் நடக்கலைன்னா ராஜாவிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாரு. எலியாவினுடைய நிலைமை அதே அதோ கதிதான், அவ்வளோதான். எல்லா தீர்க்கதரிசியும் போ கொன்னுட்டாங்க அவங்க, இவனையும் சேர்த்து கொன்றுவாங்க. பயங்கரமாக சூடு பிடிக்குது, கிளைமேக்ஸ் சீன் வருது. அப்போ எலியா வர்றாரு. மத்தியான வேலை மத்தியான வேலை சென்ற பின்பு அந்திப்பழித்தி அந்திப்பலி செலுத்தும் நேரமட்டாக சன்னதம் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை. அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி, என்கிட்டே இப்போ வாருங்கள். முதல்ல பாகால் தீர்க்கதரிசிகள் பக்கத்தில் நின்னீங்க, அவங்க குதிச்சாங்க, ஆடினாங்க, காளையை பிளந்து வச்சு பலிபீடத்தில் வச்சாங்க, எல்லாம் பார்த்தீங்க, ஒன்றும் வரல. ஒரு வானத்திலிருந்து அக்கினி வந்து அதை பட்சிக்கலை. இப்போ என்கிட்ட வாருங்க, என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அப்போ வந்து தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபினுடைய குமாரர்கள் பன்னெண்டு பேர் பன்னெண்டு கோத்திரத்தின்படி பன்னெண்டு கற்களை எடுக்கிறார். எடுத்து அதில் ஒரு பலிபீடத்தை கட்டுறார். தானியம் அளக்கிற அளவின்படி ரெண்டு படி விதையை விதைக்கத்தக்கதாக அந்த பலிபீடத்தை சுற்றிலும் ஒரு வாய்க்காலை தோண்டுகிறார். அந்த பலிபீடத்தின் மேல் விறகுகளை அடுக்கி காளையை சந்து சந்தாக பிளந்து விறகுகளின் மேல் வைத்தார். இது வரைக்கும் சம்பவம் நல்லா தான் இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஜனங்கள்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் போய் நாலு குடம் தண்ணீர் கொண்டு வந்து அந்த தகன பலி மேலும் அந்த விறகுகள் மேலும் ஊற்றுங்கள். அதான் அன்றைக்கு பஞ்சம், மழை இல்லை, ரொம்ப ஹீட்டாக இருக்குது. சில இடத்துல இப்போ நாள்லாம் பார்க்கும் பொழுது ஹீட்டாக இருக்கிற இடத்துக்குள்ள அதெல்லாம் ஃபயர் ஆகிக்கிறது. அதனால் அந்த எலியா என்ன நினச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், அப்படி ஹீட்டாக இருக்கனால ஃபயர் ஆகிருக்குன்னு இவங்க நினச்சிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த எலியா என்ன பண்ணுறாரு, அந்த தகன பலியின் மேலே அந்த காளையின் மேலும் அந்த தண்ணீரை கொண்டு நாலு நாலு குடமாக மூணு முறை ஊற்ற சொல்கிறாரு. அப்போ அங்கே இருக்கவங்க என்ன நினச்சிருப்பாங்க, ஏயா பத்திக்கிறோம் நெருப்புன்னா ஹீட்டானா பத்திக்கிறோம் ரைட்டு, இதை தண்ணியை வேற கொண்டாந்து ஊற்ற சொல்றாரு, மனுஷனா இல்லையா தீர்க்க தரிசின்னு வேற சொல்கிறான் ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு ஏளனமாக இருந்திருக்கலாம் இல்லைங்களா? ஆனால் தண்ணியை ஊற்றினா எப்படி நெருப்பு வந்து பத்தும்? அப்படி இருக்கும்போது என்ன நடக்குது பாருங்க சம்பவம்.
அப்பொழுது தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடியிருந்து வாய்க்காலை தண்ணீரால் நிரப்பினார். அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் தேவனாகிய கர்த்தாவே முற்பிதாக்களினுடைய தெய்வத்தை கூப்பிடுறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தாத்தன் பாட்டன் கூட்டன் அவங்க வணங்கி வந்த தெய்வம் கூப்பிடுறாரு. இஸ்ரவேலில் நீ தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு நீர் விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்று தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்னும் என்று இந்த ஜனங்களை அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். ரெண்டே வார்த்தை தான். அவங்க மாதிரி குதிக்கலை, கீறிக்கலை, ரத்தம் சொத்த சொட்ட சொட்ட ஆடலை. தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் ஆடி அந்த இடத்த கதிகலங்க வச்சுட்டாங்க. இவர் செஞ்சதெல்லாம் சிம்பிளாக பன்னெண்டு கற்களை எடுத்து அதுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த பலிபீடத்தை சுற்றிலும் ரெண்டு படி விதை விதைக்கத்தக்கதான ஒரு வாய்க்காலை உண்டு பண்ணி அந்த வாய்க்காலை சுற்றிலும் பலிபீடத்திலிருந்து தண்ணீர் வளையும்படியாக நாலு நாலு குடமாக பன்னெண்டு குடங்களை தண்ணீரை ஊற்றி, ஜனங்கள் நம்பணும்ல, பதத்து போனது எரியனா தானே இங்கே அற்புதம், அது ஹீட் ஆகுது அதனால் எரிஞ்சிருக்கலாம்னு சொல்லிடக்கூடாது இல்லைங்களா? சொல்லிட்டு அவருடைய தேம தேவனுடைய நாமத்தை சொல்லி, கர்த்தருடைய நாமத்தை சொல்லி, நீர் என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று வானத்தை நோக்கி அவர் ஜெபித்த ஜெபம் வீணாய் போகவில்லை. வானத்தில் இருந்து இறங்கின அக்கினி அந்த காளையையும் அந்த விறகுகளையும் அந்த வாய்க்காலை சுற்றிலும் ஒழுகின தண்ணீரையும் அது பட்சித்து போட்டது. அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி ஆர்ப்பரித்து முகங்குப்புற விழுந்தார்கள். இப்போ இந்த சம்பவத்தில் மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கற்கள்னால கடவுளுக்கு பலிபீடத்தை கட்டலாம், அந்த கற்கள்னால தெய்வத்தை உண்டு பண்ணி வைக்கக்கூடாது என்று சொல்லி அந்த எலியாவினுடைய இயக்கம். சரிங்க, இது நடந்து முடிந்தேறிச்சு. இப்போ பாகால் தீர்க்கதரிசி, பாகால் தெய்வம் என்று சொல்லி அந்த நாட்டை திசை திருப்பினார்கள் இல்லைங்களா? இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும் எலியா? அதற்கு ஒரு சம்பவத்தை பண்ணுகிறார். ஜனங்கள் எல்லோரும் அதை கண்டபொழுது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஒருவனும் தப்பி போகாதபடி அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்தபோது எலியா அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையை கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டி போட்டான். நாட்டை கெடுக்கக்கூடாது இல்லைங்களா? உண்மையான தெய்வத்தை வணங்கி அதன்படி அற்புத அடையாளங்களை பெற்று இருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க நினைக்கிறதுக்கு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணி ஜனங்களை மதிமயக்கி அப்படி செய்த வேளையிலே அந்த எலியா கோபமுற்று இந்த மாதிரியான காரியங்களை செய்கிறார். அந்த இடத்திலே கர்த்தர் தெய்வம் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்படுகிறது. இதை கேட்கிற ஜனங்கள், நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் நான் உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் மந்தம் மனம் மாற மாறுங்கள் ஒழிய மதம் மாற வேண்டாம். உங்கள் மதத்தில் இருங்கள், இதை கேளுங்கள், ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து கொடுத்து பாருங்கள், மனம் மாறுங்கள் போதும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்றொரு சம்பவத்தை கேட்கும் வரை உங்களோடு இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் Emmanuel. Thank you. God bless you all.